காலைதோறும் புதியவை. வெறுமையிலும் மகிழ்ச்சி. ஏப்ரல் 10. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆபகூக் 3:18. ஒருமுறை சில தேவனுடைய ஊழியக்காரர்கள் வேதத்தில் தங்களுக்கு பிரியமான பகுதிகளை குறித்து கருத்து பரிமாறிக்கொண்டார்கள். ஒருவர் தனக்கு சிருஷ்டிப்பின் சம்பவமே பிரியமானது என்றார். இன்னொருவர் மலை பிரசங்க பகுதியே சிறந்தது என்றார். அடுத்தவர் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வரும் பரலோக காட்சியே மிகவும் மேன்மையுள்ளது என்றார். அடுத்தவர் எபேசியரில் வரும் உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களே முழு வேதாகமத்திலும் நேர்த்தியான பகுதி என்று அடித்து பேசினார். அந்த வேளையில் அங்கு வந்த வேறொரு ஊழியர் எழுந்து வேதத்தில் ஆபகூக் 3:17-18 திறந்து, அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்ற வசனத்தை காட்டினார். இங்கே நிபந்தனையற்ற ஒரு மகிழ்ச்சி என சொல்லப்பட்டிருக்கிறது. பாடுகளிலும் துயரத்திலும் கண்ணீரிலும் இழப்பிலும் சந்தோஷம். இதுவே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் இருக்க வேண்டிய குணாதிசயம். பவுல் எழுதுகிறார், நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாயிருக்கிறோம். வாழ்க்கையில் மிகவும் சோர்வுற்ற ஒரு மனிதன் உள்ளம் கசந்து போய் ஊருக்கு வெளியே உள்ள பாலத்தின் மேலிருந்து கீழே கரை புரண்டு ஓடும் ஆற்றில் குதித்து தன் வாழ்க்கையை முடித்து கொள்வேன் என்றும், அப்படி வழியில் சந்தோஷமாய் இருக்கிற ஒரு நபரை பார்த்தால் நான் தற்கொலை செய்யாமல் திரும்பி விடுவேன் என்றும் தீர்மானம் செய்து கொண்டானாம். பாலத்தை நோக்கி வந்த அவன் வழியெல்லாம் சந்தோஷமான ஒரு முகத்தையும் காணவில்லை. அந்த கதை ஆசிரியர் இதோடு நிறுத்திவிட்டு, பாலத்தின் உச்சியில் உங்களை ஒருவேளை அவன் பார்த்தால் அவன் தீர்மானத்தை மாற்றிக்கொள்வானா அல்லது தற்கொலை செய்து விடுவானா என்று வாசகரை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டாராம். அதே கேள்வி உங்கள் முன் வைக்கப்பட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள்? தேவ பிள்ளைகளே, உங்களோடு வழி நடப்பவர்களிலும் உங்களுக்கு எதிர்கொண்டு வருபவர்களிலும் துக்கத்தால் நிறைந்திருப்பவர்கள் ஏராளம். உங்களில் உள்ள தேவ மகிழ்ச்சி அவர்கள் கிறிஸ்துவண்டையில் திரும்ப உதவும் வகையில் உள்ளதா?
சிந்தித்துப் பாருங்கள். கிறிஸ்துவுக்குள் உங்கள் மகிழ்ச்சி பூரணமாயிருந்தால் அநேகரை கிறிஸ்துவண்டை நடத்த முடியும். கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். ஜெபம். சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை எங்கள் இருதயத்தில் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.